அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக அகழ்வாய்வு என்பது தேவையான செயல்பாடு எனும் தலைப்பில் செல்வன் பேசுகிறார். இறுதியாக பேசிய சகோதரி அன்புமேரி அவர்கள் அறிவியலை தலையில் தூக்கி வைத்து கொண்டு ஆடுகிறார். ஏதோ நாங்கள் எல்லாம் அறிவியலுக்கு பகைவர் என்பதைப் போல. அகழாய்வே அறிவியலை ஆதாரமாக கொண்டது என்பதை அறியாதவராக இருக்கிறார். இதில் பவனந்தி முனிவரை வேற சாட்சிக்கு இழுத்திருக்கிறார். பழமையின் பட்டையை உரித்து கொண்டுதான் புதுமை பிறக்கும். தனியாக புதுமைக்கென்று வேரோ விதையோ கிடையாது. கடந்த காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால்தான் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். வருங்காலம் வளமாக அமைவதற்கு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கலாம். நமது முன்னோர்கள் வாழ்ந்து பெற்ற பட்டறிவை வகைப்படுத்தி தொகுத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் ஒரு புதிய நாகரிக சூழலை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அது என்னவென்றால், ஒரு பொருளை ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறி என்பதாகும். எழுதுகிற பேனா, குடிக்கிற தண்ணீர் புட்டி, பழுதுபட்ட மடிக்கணினி, செல்லிடை பேசி போன்றவற்றை ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிகிற வழக்கத்தால் மின்சாதன குப்பைகள் மலை போல பூமியில் குவிந்து சுற்றுச்சூழலை சிதைத்து புற்றுநோய்களை பெருகும் அபாயமாகிவிட்டது. ஆனால் நம் முன்னோர்கள் கண்டுபிடித்து பயன்படுத்திய சுடுமண்ணாலும் உலோகத்தாலும் செய்யப்பட்ட பொருள் பல தலைமுறைகள் கடந்து பயன்பாட்டில் இருக்கின்றன. பழுதுபட்டால் சரி செய்து மீண்டும் பயன்படுத்துவோம். இது கடந்த நூற்றாண்டு வரை தொடர்ந்தது. எதிரணி கூறியது போல் அறிவியல் பண்பாட்டு சூழல் வளர்ந்த பின்னுதான் பயன்படுத்து தூக்கி எறி என்ற பழக்கம் பிறந்து வளர்ந்தது. அதன் தொடர்ச்சி எதுவரை வந்தது தெரியுமா? பெற்றெடுத்த வளர்த்த தாய் தந்தையை கூட பயன்படுத்திவிட்டு முதியவர் இல்லத்தில் தூக்கி எறியக்கூடிய மூடத்தனம் உருவாகிறது. எனவே நடுவர் அவர்களை இன்றைய காலகட்டத்தில் ஆதாரங்கள் மூலம் நமது வளமான வரலாற்றையும் பண்பாட்டையும் அறிந்து கொண்டு வலிமையான எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்பதற்காக அகழ்வாய்வு என்பது தேவையான செயல்பாடு என தீர்ப்பளிக்குமா சொல்கிறாரு. சரிப்பா, இதுக்கான கருத்தை பார்ப்போம். அறிவியல் எதிரணியில் இருக்கவங்களாம் செய்கிறாங்க. அறிவியல் கண்டுபிடிப்பால் உலகத்தில் இருக்கக்கூடிய குட்டி நாடுலாம் என்ன செய்யுது? மிகப்பெரிய சாதனை புரிகிறது.
விபத்தில் கால்களை இழந்தால் மாற்றுக்கால், செயற்கைக்கால் பொறுத்துது. பழுதுபட்ட இதயத்திற்கு மாற்று இதயம் பொருத்துகிறோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தோழி நட்பை இணையதளம் மூலம் இந்தியாவில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள்லாம் புற்றுநோயினுடைய அரக்கனை வீழ்த்துவதற்கு பல்வேறு வகையான மருந்துகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இந்த பழமை பழமைன்னு பழமையை பிடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த பழமையால் நமக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. எனவே அறிவை வந்து வேஸ்ட் ஆக்காமல் அறிவியல் கண்டுபிடிப்பை நோக்கி செல்லுங்கன்னு அன்பு மாரி பேசினாங்க. அதை எழுதி இவர் பேசுகிறாரு, செல்வன் பேசுகிறாரு பாரு. எதிரணி தலைவி எதிரணி தோழி அன்பு மாரி பேசுனாங்க, அறிவியலை தூக்கி வச்சுட்டு ஆடுறேன்னு சொன்னாங்க. நம்ம சொல்கிறோம்ல அகழ்வாய்வு. அகழ்வாய்வை எதன் அடிப்படையாக கொண்டது என்றால் அறிவியலை அடிப்படையாக கொண்டதுதான் அகழ்வாய்வு. அறிவு எங்கே அறிவு வேலை செய்யுதோ அங்கே அறிவியல் இருக்கும். யாருக்கெல்லாம் அறிவு வேலை செய்யலையோ அங்கே அறிவியல் என்பது இருக்காது. அப்போ அறிவு தான் என்ன மாறிடுச்சு? அறிவியலாக மாறிடுச்சு. அறிதல், அறிந்து கொள்ளுதல். நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நம்ம அறிவுரம் பற்றியா அறிஞ்சிக்கிறோம் பற்றியா, அதுவும் அறிவியல் தாங்கிறாரு. யாரு? செல்வன் சொல்கிறான். அறிவு எங்களுடைய சொல்லுதான் அது என்ன மாறிடுச்சுங்கிற அறிவியலாக மாறிட்டு. அப்படி நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவருடைய பழக்க வழக்கம் என்பது எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொண்டால் மட்டுமே, அறிவியலை கொண்டால் மட்டுமே எதிர்காலத்தில் செம்மையாக வாழ முடியும், நிகழ்காலத்தை வளமாக மாற்றிக்கொள்ள முடியும். அறிவியல் அறிவியல் பழமை தேவையில்லை, புதுமை புதுமைன்னு பேசுறீங்களே, புதுமை புதுமை எங்கேருந்து பிறங்குதுச்சு? நாமெல்லாம் புதியவர்னு வச்சுக்கோ, நம்ம எங்கேருந்து தோன்றணும்? நமக்கு முன்னாடி இந்த மண்ணில் பிறந்த அப்பா அம்மா பழமை தானே அவங்க, அவங்கள தான் நம்ம பிறக்கிறோம். அப்போ நம்ம புதியவர்கள் இந்த பூமியில் பிறக்க வேண்டும் என்றால் பழமை என்பது தேவை. புதியதுக்கு இந்த பூமியில் வேறோ விதையோ கிடையாதுங்கிறார். பழமையிலிருந்தால் எது தோன்றும்? புதுமை என்பது தோன்றும். நம்முடைய முன்னோர்கள் பழங்காலத்தில் செம்மையான வாழ்க்கை முறையை வாழ்ந்தார்கள். ஆனால் நாம் அப்படி வாழ்கிறோமா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடி புற்றுநோய் இருந்துச்சா? கொரோனா வைரஸ் இருந்துச்சா? சொல்லு, எதுவுமே இல்லை. ஏன்? அவங்க வந்து இயற்கையோடு இணைந்த செம்மையான வாழ்க்கை முறை வாழ்ந்தாங்க. அப்போ நம்ம புதுமை எங்களுடைய பெயரில் நம்முடைய முன்னோர்களினுடைய பழக்க வழக்கங்களையும் அவங்க வாழ்க்கை முறையையும் மாற்றி புதுமையை நோக்கி செல்கிறோம். அதனால தான் நம்ம பல்வேறு வகையான நோய் துன்பங்களை பெறுறோம்.
இன்றைய அறிவியல் உலகம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு புதிய நாகரிகத்தை இந்த உலகம் முழுவதும் பரவ செய்கிறது. ஒரு பொருளை ஒரு முறை மட்டும் பயன்படுத்து தூக்கி எறிங்கிறது இந்த அறிவியல் உலகம். இந்த அறிவியல் உலகம் எழுதக்கூடிய பேனா முதல் பேனா, குடிக்கக்கூடிய தண்ணீர் பாட்டிலு, செல்போனு, மடிக்கணினி, மின்சாதன பொருள்கள் போன்றவற்றை நாம் ஒரு முறை பயன்படுத்தி விட்டு தூக்கி பூமியில் போடுறோம். அதனால் பூமி முழுவதும் மின்சார கழிவுகள், மின்சார குப்பைகள் பரவி என்னத்தை ஏற்படுத்துது? சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி புற்றுநோய் என்கிற அரக்கனை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நவீன அறிவியல்ங்கிறாரு. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய இந்த நவீன அறிவியல் தான் இந்த மண்ணில் பல்வேறு வகையான நோய் தொற்றுகள் ஏற்படுத்த காரணமாக இருந்துச்சு. சொல்கிறோம் பழமை, இதான் பழமை. இந்த பழமையில தான் இது உருவாகுது புதுமை. இந்த புதுமைக்கு என்பக்கூடிய புதுமைக்கு என்ன கிடையாது? தனியாக வேரோ விதையோ கிடையாது. மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தோம் நம்முடைய முன்னோர்கள். அது ஒரு இடத்துல நடந்து போகணும். முன்னோர்கள் சிந்திச்சு மாட்டு வண்டியை கண்டுபிடிச்சான். இதெல்லாம் என்ன கிடையாது, நமக்கு எந்த ஒரு சுற்றுச்சூழல் மாசுபாடும் கிடையாது. ஆனால் நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அறிவியல் கண்டுபிடிச்ச காரால் என்ன ஏற்படுது? காற்று மாசுபடுது. அதுலேருந்து வரக்கூடிய புகை காற்று மாசு உண்டாக்குது. இதுதான் உங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்பா? அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம்? இன்றைய அறிவியல் உலகம் ஒரு பொருளை ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி திருப்பி தூக்கி எறின்னு சொல்லுது. அதன் விளைவாக இந்த பூமி இயற்கை தாய் மீது, பூமி தாய் மீது நம்ம எழுதக்கூடிய பேனா, மின்சார பொருள்கள், மடிக்கணினி பொருள்கள், பழுதுபட்ட அனைத்து பொருள்களும் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறிகிறோம். அதனால் மண் முழுவதும் மின்சார குப்பைகள் மலை போல பெருகி கிடக்கிறது. இதனால தான் இந்த புவியில் புற்றுநோய் என்பது உண்டாகுனுச்சு. என்ன சொல்கிறீங்க? புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடி, மருந்து கண்டுபிடிங்கிறீங்க. இந்த புற்றுநோயை உண்டாக்குவதற்கு காரணமே இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் தானே. ஆனால் எங்களுடைய தமிழர்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த மண் பாண்டங்கள், சுடுமண் வளையங்கள், உலோகத்தால் செய்யப்பட்ட பெரிய பொருள்கள் பல தலைமுறைகள் கடந்தும் இயற்கைக்கு பேரழிவை ஏற்படுத்தாமல், சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் பாதுகாக்கக்கூடிய பொருள்கள். நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வளமான வாழ்க்கை முறை எந்த விதத்திலையும் சுற்றுச்சூழலுக்கும் இயற்கைக்கும் தீங்கை ஏற்படுத்தாது. ஆனால் இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் அனைத்துமே சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றது. அதன் விளைவாக தான் என்ன உருவாகுது? புதிய புதிய நோய்கள் உருவாகுது. ஏன்டா நோய் உருவாகுது காரணம் நீங்கள் தான். அதில் மருந்து கண்டுபிடி, மருந்து கண்டு எப்படா கண்டுபிடிக்கிறது? சைனாக்காரன் தான் இந்த வைரஸ் தோணுன்னு சொன்னான். இந்த வைரஸ், இந்த கொரோனா வைரஸு அவன் நாட்டில் 1 லட்சம் பேர் கூட பாதிக்கப்படல. ஏன்?
அவன் மருந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு அந்த நோயை பரப்பியிருப்பான். அவன் நாட்டில் ஒரு மனிதர் கூட கொஞ்சம் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் உலக நாடுகள், அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகளில் 80 லட்சம், 60 லட்சம், 80 லட்சம் மேலே போயிட்டுருக்கு. அவன் கரெக்டாக இருக்கான். அப்போ இந்த நோயை உருவாக்குனது யார்? உங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு தான்டா நோயை உருவாக்குது. ஆனால் எங்களுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி எந்த ஒரு பொருளும் நோயை உருவாக்கல. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன் செல்ஃபோனு, இது ஹார்ட்டில் பாக்கெட்டில் வச்சுருந்தா இதயத்துக்கு பாதிப்பு, பாக்கெட்டுக்கு வச்சுருந்தாலும் பேண்ட் பாக்கெட்டில் வச்சுருந்தாலும் பாதிப்புங்கிறாங்க. இது அறிவியல் கண்டுபிடிப்பு, இது இல்லாமல் இருக்க முடியாது நம்மளால். இதுக்கு அறிவியல் கண்டுபிடிப்பு இல்லைன்னா நம்மள இருந்துகிட்டு இருப்போம். அப்போ இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு தான் இந்த பூமியில் பல்வேறு வகையான நோய் தொற்றுகளை ஏற்படுத்த காரணமாக இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய எந்த ஒரு பொருளும் என்ன செய்யாது, நமக்கு எந்த வகையிலையும் பயன்படுத்த இருக்காது. நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் பயன்படுத்திய பொருள்கள், எந்த ஒரு பொருளையும் தேவையில்லைன்னு தூக்கி எறிய வேணாம். ஏன்னா பழுதுபட்டால் கூட சரி செஞ்சு மீண்டும் நாம் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்பு என்ன செய்யுது? ஒரு பொருளை பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு முறை மட்டும் பயன்படுத்து சொல்கிறாங்க. அதன் விளைவாக தான் அந்த பழக்கத்தை நாம் பயன்படுத்தி பயன்படுத்தி தான் நம்மளை பெற்றெடுத்து வளர்த்த தாய் தந்தையரை கூட பயன்படுத்தி தான் செய்கிறோம், போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுறோம். இதான் உங்களுடைய அறிவியலுடைய வளர்ச்சியா? இதான் நவீன நாகரிகமா? ஆனால் எங்களுடைய முன்னோர்கள் அதுபோல் இந்த உலகத்தில் வாழலை. இன்றைய காலகட்டத்தில் அறிவியல் கண்ணோட்டம் என்பது உலகிற்கு மிகப்பெரிய பேரழிவை தான் ஏற்படுத்துகின்றது. எனவே அகழ்வாய்வு என்பது தேவையான செயல்பாடு என்று தீர்ப்பு வழங்க சொல்லி விடைபெறுகிறேன் என்று செல்வன் விடைபெற்றிருக்கிறார். அடுத்த நடுவர் பேசுகிறார். மக்கள் அறிவியல், அடுத்த நடுவர் பேசுகிறாரு. செல்வனின் ஆய்வு கண்ணோட்டம் அருமையானது. அரிய செய்திகளோடு இரண்டு அணிகளும் வாதிட்டனர். 1863ஆம் ஆண்டு ஆரம்பித்த அகழ்வாய்வு பணி இந்த 2020ஆம் ஆண்டும் தொடர்கின்றது. பூமிக்கு அடியில் உறைந்து கிடக்கக்கூடிய பல உண்மைகளை, பல வரலாற்று சான்றுகளை உலகிற்கு எடுத்து சொல்கின்றது.
அறிவியலில் இரண்டு வகை உண்டு. ஒன்று வணிக அறிவியல், இரண்டு மக்கள் அறிவியல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கின்றது. அதன் விளைவுதான், நீங்கள்லாம் வணிக அறிவியல், அதன் விளைவுதான் இந்த பூமியில் நெகிழி குப்பைகள், அதனால் சுற்றுச்சூழல் மாசுபடுகின்றது. ஆனால் நம்முடைய தமிழர்கள் வாழ்ந்த அறிவியல் என்பது மக்கள் அறிவியல். அவங்களுடைய சுடுமண், கல், இரும்பு, செம்பு போன்ற பொருள்கள் பல நூற்றாண்டுகள் கடந்தாலும் பயன்படுத்தலாம். அது யாருக்குமே எந்த கெடுதலும் செய்யாது, சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது. புரியுதா? மக்கள் அறிவியல் என்கின்ற மகத்தான சிந்தனையை புரிந்து கொள்வதற்கும் நமது பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் பாதுகாப்பதற்கும் அகழ்வாய்வு என்பது தேவையான செயல்பாடு. எனவே அகழ்வாய்வு செய்ய வேண்டும். அகழ்வாய்வு செய்து நம்முடைய முன்னோர்கள் எவ்வாறு வளமான வாழ்க்கை முறையை வாழ்ந்தார்களோ அதுபோல் நாமும் வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி அகழ்வாய்வே இன்றைய காலகட்டத்தில் தேவையான செயல்பாடு என்று தீர்ப்பளித்து விடைபெறுகிறேன். நன்றி. புரியுதாப்பா? இப்போ அறிவியல் ரெண்டாக பிரிச்சிருக்கான். ஒன்று வணிக அறிவியல், இன்னொன்று மக்கள் அறிவியல். வணிக அறிவியல் எதை பெருக்கக்கூடியது? பொருளாதாரத்தை பெருக்கக்கூடியது. என்ன வேணால் லாபம் சம்பாதிக்கணும். அது மக்கள் எப்படி அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, நம்ம லாபம் சம்பாதிக்கணும். அது அடிப்படையாக கொண்டு தான் வணிக அறிவியல். அதனால உலகம் முழுவதும் பல்வேறு வகையான தொற்று நோய்கள், குப்பைகள், சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. ஆனால் நம்முடைய தமிழர்கள் வாழ்ந்த அறிவியல் என்பது மக்கள் அறிவியல். அதனால தான் அவங்க பயன்படுத்திய பொருள்கள். எங்கள் தாத்தா வாங்கி வச்ச அருவாம்பான். சில வீட்டில் அருவா பெரிய அருவா இருக்கும். ஏதுரா அருவா? எங்கள் தாத்தா வச்சுட்டு போன அருவாம்பான். தாத்தா வச்சுட்டு போன செல்ஃபோன் இருக்குமா? நீ வச்சிருக்க செல்ஃபோன் பேரப்பிள்ளை யூஸ் பண்ணுவானா? பண்ண முடியாது. ஆனால் நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி நாம் ஒரு பொருளை உருவாக்கணும்னா 10 தலைமுறையில் 20 தலைமுறை யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதாப்பா? எனவே இன்றைய காலகட்டத்தில் அகழ்வாய்வு என்பது தேவையான செயல்பாடே.